Was attended by leaders from Maharashtra, Uttar Pradesh, Madhya Pradesh. We came here in solidarity with the farmers of Tamil Nadu. Mr. P.V. Rajagopal was there either from Kerala or you can call it from Tamil Nadu. We all were here. Two major things have happened today. One is in support of the minimum support price and river linking. And the other one is civil society, formation of a strong civil society here, and formation of a strong civil society is not all. The farmers will be the integral part of the civil society movement here. That is what the whole thing is all about. This is an agrarian state. It's an agrarian country. Therefore, farmers mean a lot. And farmers have decided that they will provoke the government to do things for the farmers. And if the government does not do it, then the farmers will come forward and take the position of the government and do it for the fellow farmers. For the children to survive, for the families to survive, they have no other option but to do this. Now, Mr. Goswami say in Tamil.
நாங்கள் இந்த குறைந்தபட்ச ஆதாய விலைக்கான ஒரு கோரிக்கையோடு அகில இந்திய அளவில் இயக்கம் நடத்திட்டு இருக்கோம். தமிழகத்தில் அந்த இயக்கத்தை நாங்கள் நடத்துறதுக்காக இங்கே வந்தோம். இங்கே தமிழக விவசாயிகளும் நீர்நிலை ஆதரவாளர்களும் விவசாயிகள் மேலே பற்று பாசங்களும் கோரிக்கைகள் மேல் நம்பிக்கையும் கொண்ட சமூக சேவகர்களும் சேர்ந்த தமிழ்நாடு பிரதிநிதிகள் மாநாட்டை இன்றைக்கி நாங்கள் கலந்து நடத்திக்கிட்டோம். நாங்கள் வந்து டெல்லியில் இருந்து, மகாராஷ்டிரத்திலிருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து, பஞ்சாப்ல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். இந்த குறைந்த விலை ஆதாய விலை என்பது வந்து விவசாயிகளினுடைய ஒரு உயிர் ஆதாரமான ஒரு பிரச்சனை. நாடு நல்லா இருக்கணும், நாட்டில் வந்து உணவு பற்றாக்குறை இல்லாத ஒரு சூழ்நிலை வரணுங்கிறதுக்காக தங்களுடைய உயிரை கொடுத்து பாடுபடுகின்ற விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி பண்ணுகின்ற வேளாண் விளைபொருள்களினுடைய உரிய விலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு துரதிருஷ்டமான நிலையில் அந்த துரதிருஷ்டத்தில் இருந்து அவர்களை மீட்டெடுக்க ஒரு அரசியல் அதிகாரத்தை விவசாயிகள் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்துகின்றோம். நான் அகில இந்திய அளவிலும் மகாராஷ்டிரத்திலிருந்து ராஜு செட்டி அவர்களும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து பாட் அவர்களும், அம்மா அவர்கள் மாதிரி ஆட்களும், நம்முடைய ராஜ்நாத் சிங் மாதிரி ஆட்களும் இந்த விஷயத்தில் நாங்கள் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறோம்.
நில இயக்கத்திற்காகவும் மலைவாழ் மக்களுடைய வேளாண் உரிமைக்காகவும் பாடுபடுகின்ற நம்முடைய ராஜகோபால் அவர்களும் இந்த இயக்கத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை ஒன்று நாங்கள் நடத்தி இந்த அதிகாரம் எங்களுக்கு நல்லது செய்ய சொல்ல வேண்டும். அப்படி செய்ய தவறுகிற பட்சத்தில் இந்த ஆட்சியை கைப்பற்றி விவசாயிகளுக்கான நலன்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய லட்சியத்தோடு நாங்கள் இந்த உயிர் போராட்டத்தை நடத்துகின்றோம். இதுதான் அவர் சொன்னது. இப்போ
Go ahead, go ahead. I'll speak up.
இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு மூன்று முக்கியமான தீர்மானங்கள் போட்டிருக்கோம். ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து குறைந்தபட்ச ஆதாய விலையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தேசிய சட்டத்தை மத்திய அரசாங்கமும் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் மாநில சட்டமும் இயற்ற வேண்டும். நிர்ணயிக்கப்படுகின்ற அந்த குறைந்தபட்ச ஆதாய விலைக்கு குறைவாக எந்த பொருளையும் இந்த நாட்டில் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நாடு அனுமதிக்கக்கூடாது. There must be a minimum support price for this country, which will not be a unlegal one, but it should be a legalized right, below which no product should be sold on the market. To such an extent the farmers must be facilitated. ஒன்று. இரண்டாவது வந்து 47 நோட்டிஃபைடு ரிவர் பேசின்ஸ்னு தமிழ்நாட்டில் இருக்கு. அரசால் அறிவிக்கப்பட்ட 47 தமிழக அரசின் நதிப்படுகைகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில் கிராவிடேஷனல் ஃபோர்ஸில், அதாவது நீர் போகின்ற போக்குகளிலே கால்வாய்கள் மூலமாக ஒருங்கிணைந்த ஒரு நீர் மேலாண்மை திட்டத்தை வருகின்ற நிதியாண்டிலிருந்து தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். வேறு எந்த திட்டத்திற்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட இந்த திட்டத்திற்கு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட 39,000 நீர்நிலைகளை பாதுகாக்க தவறிக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழக அரசு அதை பாதுகாப்பதுடன் இன்னும் 200 TMC கொள்ளளவு கொள்ளக்கூடிய 200 நீர்நிலைகளை, புதிய நீர்நிலைகளை இந்த 47 நதிப்படுகைகளிலும் நீர்நிலை நதிப்படுகைகள் என்று அரசு அறிவித்திருக்கின்ற உபநதிப்படுகைகள், பெரிய நதிப்படுகைகளிலும் 200 நீர்நிலைகளை 200 TMC கொள்ளளவிற்கு புதிதாக உருவாக்கி உபரி நீர் இல்லாத நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளுக்கு திருப்பி விடுகின்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் வருகின்ற நிதியாண்டில் நிறைவேற்ற வேண்டும். வேறு எந்த திட்டத்தை விட இந்த திட்டத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று இரண்டாவது தீர்மானத்தை நாங்கள் போற்றியிருக்கின்றோம். மூன்றாவது தீர்மானமாக இந்த வேளாண் பிரச்சனைகள், நீராதார பிரச்சனைகள், மக்களின் பிறவேறு நில சார்புடைய பிரச்சனைகள், வேறு சில நல்ல நியாயமான சட்டபூர்வமான பிரச்சனைகளுக்கு அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தகுதி படைத்த சமூக மக்கள் அமைப்பு, அதாவது சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் என்கின்ற ஒரு அமைப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துவது என்றும், அதற்கு 25 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு செயற்குழுவையும் 140 பேர்கள் கொண்ட ஒரு பொதுக்குழுவையும் இன்றைய தினம் இந்த இடத்தில் சென்னையில் நாங்கள் நிர்மாணம் செய்திருக்கின்றோம். இது அடுத்த மாதம் ஒன்றாக கூடி மதுரையிலோ திருச்சியிலோ கூடி இதனுடைய அமைப்பை அறிவிக்கும். இது தமிழக அரசுடனும் தகுதியுடைய எதிர்க்கட்சியுடையும் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற தகுதியை கேட்டு அரசாங்கத்திடம் கோரிக்கை எழுப்பும் என்பது மூன்றாவது தீர்மானம். The civil society organization will raise its voice for the purpose of protecting the farmers' interest and also facilitating the river basin water resource programs and also other legal issues pertaining to the citizens of this country. That organization has formed a 25-member executive committee today in the presence of the national leaders, along with 113 members present and signed the document. This committee will elect its office body in the next month, either in Trichy or in Madurai, and that organization will write to the government and also to the all opposition parties to recognize this body as a apolitical body to speak on behalf of the people on farm issues, on water issues and other legal issues pertaining to the society. These are the three resolutions we have passed.
I want to add something here. The government of India today says agitations are only being held for MSP in the north. Right now, as we are talking here, there are agitations in Punjab, which are on two Haryana borders. They said only Punjab, Haryana. Here there were plenty of organizations which are part of the MSP Guarantee Kisan Morcha or not. But they all said in one mode, in one voice, they want MSP. So Modi government now should see that Chennai had a meeting here where they seconded MSP. It is no longer a thing of North. In Uttar Pradesh, we are three leaders from Uttar Pradesh here right now. We went on a dharna in Uttar Pradesh 24, 25 years ago. And we got MSP from the courts, the High Court and Supreme Court. So this is a very old thing. Farmers will not progress unless they get MSP. We want MSP or there is no vote. If nothing happens, we will come back into power ourselves into the states, into the center, and take MSP, snatch MSP from them otherwise.
அதனால் நம்ம இந்த குறைந்தபட்ச ஆதாய விலை என்பதை மத்திய அரசாங்கத்திற்கு எடுத்துச் சொல்லி அதை நாங்கள் பெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் செய்வோம். அதை இந்த விவசாயிகளுடைய பாதுகாப்பிற்காக, நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக அதை செய்ய வேண்டும். அதை மறுக்கின்ற பட்சத்தில் நாங்கள் இந்த அரசாங்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான பல திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவதற்கு முயற்சியாக இருக்கின்றோம்.
ஐயா, சமீபத்தில்.